ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சந்தோஷமாக இருக்கீங்களா? வழக்கம் போல் இன்றைக்கும் ஒரு நாள் லீவு கிடச்சிருச்சு. ஸோ அதனால் கிச்சனை கொஞ்சம் டீப்பாக க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தோணுச்சு. ஸோ இன்றைக்கி நிலவரத்தில் கிச்சன் இப்படி தான் இருந்துச்சு. ச பெயிண்ட் அடித்ததுக்கப்புறம் கொஞ்ச நாளாக வந்து அந்த செல்ஃப் எல்லாம் க்ளீன் பண்ணல. இப்போ நிறைய பாத்திரங்கள் அது இதெல்லாம் அப்படியே இருந்துச்சு. ஸோ அதையெல்லாம் ஒன்று எடுத்து அந்த இடத்தையெல்லாம் ஒன்று க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு தோணுச்சு. ஒன்று ஒன்றா எடுத்து க்ளீன் பண்ணும்போது தான் அங்கங்கே சின்ன சின்ன பூச்சிகளெல்லாம் ஓடுறத பார்த்தேன். பார்த்து அப்படியே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. ஸோ இது கூட எல்லாம் தான் நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம் அப்படிங்கிறதே புரிஞ்சிச்சு. ஸோ பாத்திரங்களை எல்லாம் ஃபுல்லாக வெளியே வந்து போட்டுட்டு எல்லாத்தையும் க்ளீன் பண்ண ஆரம்பித்தேன். கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக நீட்டாக க்ளீன் பண்ணி அதை அப்படியே வேஸ்ட்டெல்லாம் வெளியே கொண்டு போட்டுட்டு புதுசாக நம்ம ஷீட்டு போடணும் அப்படின்னு சொல்லி தோணுச்சு. ஸோ பழைய ஷீட்டை அப்படியே கழுவி வெளியே போட்டுட்டு புது ஷீட்டை எடுத்து கட் பண்ணி வச்சுருந்தேன். என்னால் எவ்வளோ முடியுமோ அந்த அளவுக்கு நீட்டாக நுணுக்கமாக க்ளீன் பண்ணேன். அப்புறம் பாத்திரங்களை எல்லாம் தேய்ச்சி கழுவி அதை மேலே காய வச்சுட்டு அந்த இடத்தையெல்லாம் சுத்தமாக க்ளீன் பண்ணேன். அப்புறம் அந்த காய்கறிகள் இல்லை பழங்களெல்லாம் வைக்கிற அந்த இடம் வந்து ரொம்ப ஒரு மாதிரி இருந்துச்சு. ஸோ அந்த அடுப்பு மேடையெல்லாம் நீட்டாக சோப் போட்டு நல்லா கழுவி அந்த இடத்த நல்லா வந்து ஊற வச்சு ஸ்வீப் பண்ணிட்டேன். என்ன தான் நம்ம க்ளீன் பண்ணாலும் அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சமாக சோப்போட அந்த நுரைகளெல்லாம் இருந்துட்டு தான் இருந்துச்சு. ஸோ அதனால் என்ன பண்ணேன் அப்படின்னு சொன்னால், திரும்ப ஒரு துணி போட்டு கிளாத்து போட்டு நல்லா நீட்டாக வந்து தொடச்சி க்ளீன் பண்ணி எடுத்துட்டேன். ஸோ அந்த இடத்துல எந்த ஒரு நுரையும் இல்லாமல் நீட்டாக வச்சுட்டேன். அதுக்கப்புறம் வழக்கம் போல் ரெண்டு ஷீட் வந்து அடிஷ்னலாக கட் பண்ணி நீட்டாக போட்டு பாத்திரங்களெல்லாம் அடுக்கி வைக்கலாம் அப்படின்னு தோணுச்சு. ஸோ மாடிக்கு வந்து பார்த்தேன். பார்த்தா நான் நிறைய பாத்திரங்கள் வந்து யூஸ் பண்ணுற மாதிரி இருக்குது. பட் நான் யூஸ் பண்ணுறது ரொம்ப கம்மி. அதனால் என்ன தோணுச்சுன்னா, கொஞ்சம் பாத்திரங்களை நம்ம வந்து எடுத்து ஒதுக்கி வச்சிடலாம், தேவைக்குள்ளதை மட்டும் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சமாக பாத்திரங்களை எடுத்துகிட்டு மிச்ச பாத்திரங்களை எல்லாம் எடுத்து ஒரு கவரில் போட்டு மேலே தூக்கி வச்சுட்டேன். அப்புறம் தோணுச்சு, அந்த லாஸ்ட் இடம் வந்து காலியாக இருந்ததுனால அங்கே என்ன பண்ணிட்டேன்னா, காய்கறிகளையெல்லாம் நம்ம அங்கே வச்சிடலாம், பழங்களெல்லாம் அங்கே வச்சிடலான்னு. அப்போ தான் நமக்கு வந்து இந்த இடங்களெல்லாம் வந்து ரொம்ப ஃப்ரீயாக இருக்கும், பார்க்குறதுக்கும் ரொம்ப அழகாக நீட்டாக இருக்கும். எங்கள் வீடு செடி நல்லா இருக்கா? காலையில் தொடங்கின வேலைங்க இப்போ தான் முடிஞ்சிருச்சு. ஸோ உங்களை இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். Thank you.